அனர்த்தத்தினால் சேதமடைந்த வீதி கட்டமைப்புகளின் புனர்நிர்மாண பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கவும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். அனர்த்தத்திற்கு பின்னர் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலையை மீட்டெடுத்தும் போது சேதமடைந்த வீதி கட்டமைப்பை உடனடியாக புனர் நிர்மாணம் செய்து மக்களின் போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் 4ஆம் திகதி பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். டித்வா சூறாவளியால் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் பற்றிய தகவல்களை ஆராய்வதற்கும் அவற்றை சீர் செய்ய எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வெள்ளம் மற்றும் மண் சரிவால் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகளை சீர் செய்வது, அதற்கு எடுக்கும் காலம் மற்றும் தொடர்புடைய நிதி ஒதுக்கீடுகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் ஏ மற்றும் பி தர வீதிகள் சுமார் 247 கிலோமீட்டர் வரையில் சேதமடைந்துள்ளதாகவும் 40 பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். பகுதியளவில் சேதமடைந்த 256 வீதிகளில் தற்போது 175 வீதிகள் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டனர். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கபில பெரேரா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்சு, வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் டி பாஸ்கரன், பணிப்பாளர் நாயகம் KW Kandamby உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.